நிறைய கிழங்குகளை மறந்துட்டோம். ஒவ்வொரு இடத்தில் போகும்போது எப்படி நான் அந்த பர்பிள் கலர் ஸ்வீட் பொட்டேட்டோவை பார்த்தனோ அந்த மாதிரி ரொம்ப ஆச்சரியமான கிழங்கு. எனக்கு தெரியல இந்த ஊர்ல இருக்கான்னு தெரியல, எங்க ஊர்ல உண்டு. அங்க வாசி திருநெல்வேலி பக்கத்துல பாவூர் சத்திரம் என்று ஒரு ஊர் உண்டு. அந்த பாவூர் சத்திரம்ங்கிறது தென்காசிக்கு முன்னாடி இருக்கிற ஒரு ஊர். அங்க ஒரு சந்தை இருக்கும். அந்த சந்தையில சிறுகிழங்கு என்று ஒரு கிழங்கு உண்டு. இன்னைக்கு எனக்கு இங்க இருக்கான்னு தெரியல, பெரியவங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம். இந்த சிறுகிழங்குங்கிறது இப்ப இருக்கிற அந்த குட்டி பொட்டேட்டோ இருக்குல்ல, அந்த பொட்டேட்டோல உருளைக்கிழங்குல குட்டி குட்டி உருளைக்கிழங்கு வருது இல்லையா, அதே மாதிரி இருக்கக்கூடிய சிறுகிழங்கு. அதுக்கு பேரே வந்து சைனீஸ் பொட்டேட்டோம்பாங்க, சைனீஸ் யாம் அப்படிம்பாங்க. அந்த சிறுகிழங்கை எப்படி அடையாளம் கண்டு எப்படி செய்வாங்கன்னா, அந்த கிழங்கை வந்து ஒரு துணிப்பையில போட்டுட்டு துணிப்பையை எப்படி தேய்ச்சா போதும், அந்த கிழங்கினுடைய தொலி முழுக்க வெளியே வந்துடும். அவ்வளவு மென்மையான தொலி உள்ள அதுக்கு பேரு சிறுகிழங்கு. எப்ப கிடைக்கும் அப்படின்னா பொங்கல் சமயத்துல மட்டும் தான் கிடைக்கும். பொங்கல் தை பொங்கலுக்கு உழவர்கள் எல்லாரும் நம்ம வந்து விளைந்த பொருட்களை எல்லாம் வைத்து கும்பிடுவோம் இல்லையா, அப்ப காய்கறிகளோடு வைக்கக்கூடிய முக்கியமான பொருள் சிறுகிழங்கு. அந்த சிறுகிழங்கை இன்று உலகம் முழுக்க ஆராய்ந்து கொண்டிருக்கிறார்கள். சர்க்கரைக்கு நலமாக இருக்குமா, அதுல இருக்கக்கூடிய கிளைசமிக் இண்டெக்ஸ் ரொம்ப குறைவு, அதுல பல நல்ல சத்துள்ள நார்கள் இருப்பதை கண்டறிந்திருக்கிறாங்க. அதே மாதிரிதான் பிடிகருணை. பிடிகருணைங்கிறது கருணக்கிழங்குல சின்னதா இருக்கக்கூடியது. அந்த பிடிகருணையை பற்றி சித்த மருத்துவம் ஒரு பாட்டு வரும். மண் பரவு கிழங்குகளில், மண் பரவு கிழங்குகளில் கருணையன்றி பிற புசியோம். கருணையை தவிர மத்தெல்லாம் சாப்பிடாத கிழங்குல அப்படின்னு அன்னைக்கு சொல்லியிருக்காங்க. அவருக்கு அன்னைக்கு ஸ்வீட் பொட்டேட்டோ தெரியாது, பட் அன்னைக்கு சொன்னதுல கருணை கிழங்கு மிகச்சிறப்பு. கருணைக்கிழங்கு மசியலா செஞ்சு சாப்பிடுவோம். கருணைக்கிழங்குல மட்டும்தான் அந்த நார் நிறைய இருக்கும், ஃபைபர் நிறைய இருக்கும். மற்ற கிழங்குலாம் கார்போஹைட்ரேட் அதிகம். அப்ப சக்கரவள்ளி கிழங்கு, சிறுகிழங்கு, பிடிகருணை இவற்றை கிழங்குகளாக நம்ம எடுக்கலாம். இந்த கிழங்குகளாக சமைக்கும் போது ரொம்ப முக்கியமான விஷயம், தயவு செய்து சிப்ஸ் போட்டு சாப்பிட்றாதீங்க. நம்ம ஊர்ல சிப்ஸ் ரொம்ப ஃபேமஸ். மரவள்ளி கிழங்குல சிப்ஸ், சக்கரவள்ளி கிழங்குல சிப்ஸ், உருளைக்கிழங்குல சிப்ஸ். சிப்ஸ் போட்டு பண்ணோம்னா அதுல வந்து பூரா பொரிஞ்சு எண்ணெயும் இதுவும் சேர்ந்து காணா குறைக்கு கொஞ்சம் மிளகாத்தூள் அள்ளி துள்ளி போட்டு, அப்புறம் உப்பு அள்ளி போட்டு, அப்புறம் அதனுடைய பயன் போயிடும். நல்ல வேக வைத்து சாப்பிடும் பொழுது அதனுடைய கிளைசமிக் இண்டெக்ஸும் குறையும், உடலுக்கு ஊட்டம் தரும், அந்த சுவை மிகச் சிறப்பானதாக இருக்கும். ஸோ அப்படியான உணவுகளை நாம் பழக்கி கொண்டே வரணும். இவையெல்லாம் நேரடியாக புற்றுநோய் வராம வேக்சினா கிடையாது, இவை நேரடியாக தடுக்கக்கூடியதில்லை. ஆனால் ஏதாவது ஒரு வகையில் உடம்பினுடைய எதிர்ப்பாற்றலை, அடாப்டிவ் இம்யூன் சிஸ்டம்னு சொல்லுவோம் அடிக்கடி. நம்ம உடம்புல ரெண்டு இம்யூன் இருக்கு. ஒரு இன்னேட் இம்யூன், நம்ம உடம்புல படைக்கும் போதே இருக்கக்கூடிய எதிர்ப்பாற்றல், நம்ம வெள்ளணுக்கள், நம்ம மண்ணீரல், நம்மளுடைய ஒவ்வொரு உடல்ல இருக்கக்கூடிய எலும்பு மஞ்சை, இதெல்லாம் நோயை எதிர்க்கிறதுக்குன்னே ஆண்டவன் படைச்சது.